காவேரியே போய் விஜய் கிட்டே லவ்வை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம நம்ம வீடியோ லைக் பண்ணி தருவீங்க. இப்படி கொஞ்ச நாள் போயிட்டு இருக்க ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் வருது. அதில் வந்து குட்டி காவேரி டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்க்கு வந்து பேர் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம காவேரி தான் சொல்லி கொடுக்குறாங்க குட்டி காவேரிக்கு. ஃபங்க்ஷன் வந்து ஒரு நாள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த நாளில் வந்து காவேரி ரெடி ஆகணும், சீக்கிரம் வாங்க, எங்கே இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. உடனே குட்டி காவேரி, டேடி சீக்கிரம் போங்க, அப்புறம் என் மிஸ் வந்து திட்டுவாங்க அப்படின்றாங்க. என்ன உன் மிஸ் திட்டுவாங்களா? இல்லை இல்லை, கொஞ்சம் கொஞ்சிக்கிட்டு திட்டுவாங்க அப்படின்றாங்க. அப்படியா, அப்படி யாரும் உனக்கு அவ்வளோ பெரிய மிஸ் அப்படின்றாங்க. அது அது மட்டும்தான் என்னோடய ஃபேவரட் மிஸ்ஸு அந்த ஸ்கூல்லையே அப்படின்னு குட்டி காவேரி கார்லேயே பேசிக்கிட்டு வராங்க. சரி, நீங்கள் டான்ஸ் பண்ணும்போது அப்பாலாம் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் இருந்துட்டு உங்களுக்கு அங்கேயே சாப்பாடெலாம் நடக்கும், அங்கேயே சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்றாங்க. சரி சரி, ஓகே ஓகே, குட்டி குட்டி காவேரி நல்லா ஆடணும் ஓகே அப்படின்றாங்க. சரி டாடி அப்படின்றாங்க. குட்டி காவேரி உடனே இறங்கி ஓடிடுறாங்க. ஸ்கூலுக்குள்ளே ஓடிட்டு, சரி டாடி நீங்கள் பொறுமையாக வாங்க, நான் போய் ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி காவேரி போயிடுறாங்க. போயிட்டு மிஸ் நான் வந்துட்டேன் அப்படின்றாங்க. காவேரி இருந்துட்டு, ஆ வந்துட்டிங்களா, சரி சரி, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு மேக்கப்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்கப்பும் அவங்களே போட்டு விட்றாங்க. ஏன்னா எல்லாருக்கும் அவங்க அவங்க அம்மா போட்டுட்ருக்காங்க, ஆனால் காவேரிக்கு தான் அவங்க அம்மா இல்லைல்ல, அதனால் காவேரிக்கு கா அவங்க அம்மா போட்டு விட்டுட்ருக்காங்க. கடைசியில் பார்த்தா உண்மையாக அவங்க அம்மா தான். அவங்க கா காவேரி மிஸ் வந்து போட்டு விட்டுட்ருக்காங்க. போட்டு விட்டுட்டு ஸ்டேஜில் வந்து அடுத்த டான்ஸ் வந்து குட்டி காவேரியோடது எல்லாம் சேர்ந்து எல்லாம் நின்றுட்டுருக்காங்க. அப்போ என்ன செய்கிறாங்க, ஒரு கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும்ல, முன்னாடி நின்று மிஸ் வந்து டான்ஸ் ஆடணும்ல, அதனால் காவேரி வந்து இறங்கி வந்து ஸ்டேஜுக்கு கீழே நிற்கிறாங்க. ஆனால் அதை விஜய் வந்து பார்க்கல, எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. போயிட்டு குட்டி காவேரி டான்ஸ் ஆடுறாங்க, எந்த பயமும் இல்லாமல் நல்லா ஆடணும் அப்படின்றாங்க. ஓகே மிஸ் அப்படின்னு காவேரியும் தைரியமாக ஆட தயாராகிட்டாங்க. குட்டி கா பெரிய காவேரி வந்து என்ன செய்கிறாங்க, இப்படி ஸ்டெப் மறந்துருச்சுன்னா, சப்போஸ் ஸ்டெப் மறந்துருச்சுன்னா நாம் டான்ஸ் ஆடி காட்டலாம் அப்படின்ட்டு ஆடி காட்டுறாங்க. அங்கே என்ன செய்கிறாங்க, காவேரி கொஞ்சம் திணற மாதிரி இருந்துச்சு குட்டி காவேரி. என்ன பெரிய காவேரி என்ன செய்கிறாங்க, அங்கே ஸ்டேஜுக்கு கீழே நின்று சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ யார் அந்த மிஸ் அப்படின்னு, ஓ இதுதான் குட்டி காவேரியோட ஃபேவரட் மிஸ் போல் இருக்குன்னு விஜய் நினச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆடுற வரைக்குமே யாருன்னு தெரியல, ஏன்னா முன்னாடி நிற்கிறாங்க, பின்னாடி திரும்பி நிற்கிறாங்க காவேரி, அதனால் தெரியல, சைடில் தான் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு திரும்ப ஒரு ரொட்டேட்டிங் சீன் வரும். அந்த ரொட்டேட் டான்ஸில் என்ன செஞ்சாரு விஜய் பார்த்துறாரு. விஜய்க்கு பார்த்தோன்னே செம்ம ஷாக்கு, காவேரி அப்படின்னு. அதுக்கப்புறம் டான்ஸ் எல்லாம் முடிஞ்சு டான்ஸ் எல்லாம் ஆடி முடிச்சுட்டு உள்ளே போகிறாங்க காவேரி. குட்டி காவேரி என்ன செய்கிறாங்க, ஓடி வந்து காவேரியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. முடிஞ்ச உடனே சூப்பராக ஆடுனீங்க அப்படின்னு பெரிய காவேரி சொல்ல, thank you அப்படின்னு குட்டி காவேரி கன்னத்தில் முச்சம் விட்றாங்க. அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த விஜய், என்ன இது எப்படி சாத்தியம் காவேரி அப்படின்றாங்க.
ரூமுக்கு போயிடுறாங்க, ஆஃபீஸ் ரூமுக்கு போயிடுறாங்க. ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணி விட்றாங்க நம்ம குட்டி காவேரிக்கு. அப்போ வந்து விஜய் வந்துட்டு பார்த்துட்டு கீழே உட்காந்து கதறி அழுதுட்டு இருக்காரு. உடனே காவேரி ஓடி வந்து, சார் என்னாச்சு, ஏன் அழுவுறீங்க அப்படின்றாங்க. சாரா அப்படின்னு இன்னும் ஒன்றுமே விளங்காத மாதிரி விஜய் வந்துட்டு அழுதுட்டு இருக்காரு. காவேரி என்ன பேசுகிற நீ அப்படின்றாங்க. சார் என்னாச்சு, ஏன் என்ன என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு, ஏன் அழுதுட்ருக்கீங்க இங்கே உட்காந்து அப்படின்றாங்க. மற்ற மிஸ்லாம் வந்து என்னாச்சு காவேரி என்னாச்சு அப்படின்றாங்க. தெரியல, இவர் வந்தார் உடனே டக்குன்னு அழுகுறாரு, ஒருவேளை மக ஆடினதை பார்த்து ரொம்ப சந்தோஷத்தில் அழுகுறாரு போல இருக்கு அப்படின்னு எல்லாரும் மிஸ்கிட்டையும் காவேரி சொல்ல, உடனே குட்டி காவேரி இருந்துட்டு டேடி நான் நல்லா ஆடினேனான்னு சொல்லிட்டு கிட்ட ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. காவேரிக்கு முச்சம் கொடு குட்டி காவேரிக்கு முச்சம் கொடுத்துட்டு நீ நல்லா ஆடுனடா அப்படின்னு காவேரி அப்படின்றாங்க. ஆ சொல்லுங்கள் சார் அப்படின்றாங்க. சாருன்னு சொல்லவும் விஜய்க்கு ரொம்ப இதாகிடுது. நீங்கள் காவேரியா அப்படின்றாங்க. ஆமாம் நான் காவேரி தான், என்ன ஞாபகம் இல்லையா அப்படின்றாங்க. இல்லையே, நீங்கள் வந்து கா காவேரியோட அப்பான்னு சொல்லியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன், நீங்கள் கூட்டிகிட்டு போயிருக்கீங்க, நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. ஒன்றுமே புரியல. கா ரொம்ப வருத்தப்பட்டு, அப்போ இது காவேரி இல்லையா, காவேரி மாதிரி இன்னொரு பொண்ணா, அப்போ இன்னொரு பொண்ணாக இருந்தால் காவேரியுமா பேர் வச்சுருப்பாங்க, காவேரியுமா ஒரே மாதிரி வச்சுருப்பாங்க அப்படின்னு ரொம்ப குழம்பி போய் வீட்டுக்கு ஓடுறாரு. வீட்டுக்கு ஓடிட்ட உடனே டேடி நான் நல்லா டான்ஸ் ஆடினேன் நான். நம்ம குட்டி காவேரி என்ன செய்கிறாங்க, கேட்டுக்கிட்டே வராங்க. ஆனால் கவனம் ஃபுல்லாக அந்த காவேரி மேலே தான் இருக்குது. அது உங்கள் மிஸ்ஸா அப்படியா இப்படியான்னு கேட்டுக்கிட்டே வராரு. ஆமாம் டாடி, இதுதான் என்னோடய ஃபேவரட் மிஸ்ஸு, என்னை அம்மா மாதிரி பார்த்துக்கிறாங்கன்னு சொன்னேன்னா அது இந்த மிஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, உனக்கு வந்து சாப்பாடு செஞ்சு கொண்டுட்டு வர்றது, உனக்கு ட்ரெஸ்ஸு மேக்கப்லாம் போட்டு விட்டுறது இந்த மிஸ் தானா அப்படின்றாங்க. ஆமாம் டாடி, என் நீ எல்லாருக்கும் ஒரு ஒரு அம்மா வருவாங்களே அவங்க பிள்ளைய பார்க்க, அது மாதிரி எனக்கு நான் வருத்தப்பட்டதே இல்லை டாடி, எனக்கு அம்மா மாதிரி இவங்க இந்த மிஸ் தான் எனக்கு எல்லாம் பண்ணி விடுவாங்க, சோறு கூட ஊட்டி விடுவாங்க, நீ ஊட்டி விட நீ ஊட்டி விடுவில, நான் வீட்டில் சாப்பிட மாட்டேனே, ஆனால் நான் வந்து ஒரு நாள் வருத்தப்பட்டு உட்காந்துருந்தேன்னா அம்மா இல்லை எனக்கு அப்படின்னு உடனே அந்த மிஸ் தான் வந்து நீ எதுக்கும் கவலைப்படாத, டெய்லிக்கும் நானே உனக்கு வந்து ஊட்டி விடுவேன் அப்படின்னு எனக்கு டெய்லிக்கும் ஊட்டி விடுவாங்க இந்த மிஸ் தான் அப்படின்னு சொல்லவும், அப்படியா காவேரி அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒரு சமயம், ஒரு சமயம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன இப்படி என்னையே சாருன்னு கூப்பிட்டான்னு வீட்டுக்கு போய் தாத்தா தாத்தா அப்படின்றாங்க. என்னாச்சு விஜய் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க பதட்டமான்னு சொல்லி கேட்க, ஆ தாத்தா நான் காவேரியை பார்த்தேன் தாத்தா அப்படின்றாங்க. காவேரியா பார்த்துட்டானோ, எங்கேருந்து வந்தான்னு தெரியலையே, பயமாக இருக்கேன்னு ஒரு மாதிரி பதற்றமாக தலையெல்லாம் தொடச்சிட்டு, எங்கே பார்த்த, யாரை பார்த்த, காவேரி சொன்னால நம்ம காவேரி மிஸ் காவேரி மிஸ்ஸுன்னு சொல்லுவாள், அந்த மிஸ் தான் நம்ம காவேரி தாத்தா அப்படின்றாங்க. காவேரி இறந்து போயிட்டான்னு தானே சொன்னீங்க, அவள் இறந்து போயிட்டாதான்ப்பா, இப்பயும் நான் தான் சொல்கிறேன்னா அவள் இறந்து போயிட்டா எங்களுக்கு தெரியாதா, அவ்வளோ மாதிரியே இருக்கா, அவ்வளோ மாதிரியே இருக்காங்க காவேரியோட மிஸ்ஸு, நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக வரீங்க காவேரியை பார்க்குறீங்க அப்படின்றாங்க. இல்லைப்பா எனக்கு தெரியாதா அப்படின்றாங்க.
இல்லை தாத்தா எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது, எனக்கு ரொம்ப இதாக இருக்குது, நான் வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியலன்றாங்க. நீ அந்த அதிர்ச்சியிலே இருக்க, கா அதனால் காவேரி அந்த மிஸ்ஸை பார்க்கவும் உனக்கு அவங்க மாதிரி தெரிஞ்சிருக்கு அப்படின்றாங்க. இங்கே பாருங்கள், அவங்க கொண்டை கட்டியிருக்காங்க, அவங்க அதை அவுத்து விட்டுட்டு ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு கழுத்தில் ஒரு டாலர் போட்டால் கண்டிப்பாக அது நம்ம காவேரி தான் அப்படின்றாங்க. எனக்கு தெரியாதா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சரி விட்டுறாரு. விஜய் என்ன செய்கிறாரு, சரி இவர்கிட்ட கேட்டால் ஒன்றும் பிரயோஜனம் ஆகாது, நம்ம சாரதாத்தையை தேடி போயிட வேண்டியதான்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, சாரதாவை தான் தேடி பார்த்துட்டோமே, எங்கேயுமே கிடைக்கலையே, கொடைக்கானல் வீட்டுக்கும் போயிட்டோம், அங்கேயும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, வேறு எங்கே தான் போயிருப்பாங்கன்னு தெரியலன்னு ரொம்ப தேடிக்கிட்டே இருக்காரு. இது வேலைக்கு ஆகாது, நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம், மறுநாளுமே ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அதே மாதிரி ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுறாரு. ஸ்கூலில் விட்டுட்டு என்ன செஞ்சிட்றாரு, காவேரி குட்டி காவேரிகிட்ட சொல்கிறாரு, நீ உன் மிஸ்ஸை கூட்டிகிட்டு வா, நாம் போய் அவங்க வீட்டில் விட்ருவோம் அப்படின்னு. அதுக்கு குட்டி காவேரி சொல்கிறாங்க, ஏய் ஜாலி ஜாலி டாடி, நம்ம போய் விட்ருவோம் அப்படின்னு என்ன செஞ்சுறாங்க அவங்க. உடனே வந்து குட்டி காவேரி அந்த காவேரியை கூப்பிட்றாங்க. உடனே காரில் ஏறி, இல்லை எனக்கு வந்து ஆட்டோ வருமே அப்படின்றாங்க. பரவாயில்ல மிஸ், இன்றைக்கி நாங்கள் விட்டுறோமே அப்படின்றாங்க. சரின்னு இப்போ காவேரி உள்ள காரில் ஏறிடுறாங்க. ஏறிட்டு எங்கேன்னு வழி கேட்குறாங்க. அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தா தானே தெரியும், அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காண்டி விஜய் வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. ஏன் சார் அப்படி அழுதுங்க நேத்தி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, என் பொண்ணு டான்ஸ் ஆடினதை பார்த்து எனக்கு கண்ணீர் மல்க வந்துடுச்சு அப்படின்றாங்க. அப்படின்னும் விஜய் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் காரில் போயிட்டுருக்காங்க. போயிட்டு விஜயும் குட்டி காவேரியும் விட்டுட்டு வீடு திரும்பிடுறாங்க. திரும்பிட்டு ஓ இங்கே தான் இருக்கா அப்படின்னு என்ன செய்கிறாரு, டெய்லிக்கும் ஃபாலோ பண்ண போகிறாரு. அந்த வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்க, நம்ம சொந்தம் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவ காவேரி தான்னு முடிவு பண்ண போகிறாரு. அப்படி கண்டுபிடிச்சிட்டாருன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் கதை அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி தருவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.